வடதேசம் செல்லும் வீரர் யார் நம்மிலே, பல தேசம் செல்லும்படி கூறினரே. வடதேசம் செல்லும் வீரர் யார் நம்மிலே. எத்தனை கூட்டங்கள் இங்கே, எத்தனை கொள்கைகள் இங்கே, ஒன்றுமறியாதோரங்கே கோடி கோடியாக உண்டே. யாருமில்லை இன்று யாருமில்லை, இயேசுவை அறிவிக்க யாருமில்லை. யாருமில்லை இன்று யாருமில்லை, இயேசுவை அறிவிக்க யாருமில்லை. வடதேசம் செல்லும் வீரர் யார் நம்மிலே. என்னை தருகிறேன் தேவா, தம்மையே தந்திரே நாதா. காட்டும் இடம் எல்லாம் செல்ல, பின் திரும்பாது நான் நிற்க. ஏற்றுக்கொள்ளும் என்னை ஏற்றுக்கொள்ளும், பாதத்தில் பணிகிறேன் வழி நடத்தும். ஏற்றுக்கொள்ளும் என்னை ஏற்றுக்கொள்ளும், பாதத்தில் பணிகிறேன் வழி நடத்தும். வடதேசம் செல்லும் வீரர் யார் நம்மிலே, பல தேசம் செல்லும் படி கூறினரே. வடதேசம் செல்லும் வீரர் யார் நம்மிலே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அதிகாலை நேரத்திலே நமக்கு வருகின்ற அறைகூவலை சிந்தித்து அடிபணிந்து சீடனாக ஆண்டவர் பின்தொடர்வோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவிலே அறுவடை செய்வதற்கான அறுவடை பணியாளர்களை தெரிவு செய்கின்ற ஒரு நாள். நாம் ஜெபிப்போம். இன்றைக்கு குறைந்து கொண்டிருக்கிற இந்த அர்ப்பணிப்பு தொடர வேண்டும், அதிகமாய் தொடர வேண்டும். ஆண்டவருக்கென்று முழுநேர பணியாளராக வடதேசம் நோக்கி செல்வதற்கு வாலிபர்கள் தேவை என்கின்ற அந்த அறைகூவலுக்கு செவி சாய்க்கின்ற பெரும் கூட்டம் திரளாக எழும்ப வேண்டும் என்ற ஜெபத்தோடு கூட இன்றைக்கு அந்த நேர்முக தேர்விலே பங்கேற்கிற ஒவ்வொருவருக்காக நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. லூக்கா 6ஆம் அதிகாரம் 39வது வசனத்திலே, பின்னும் இயேசு ஒரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். குருடனுக்கு குருடன் வழிகாட்டக்கூடுமோ? இருவரும் பள்ளத்திலே விழுவார்கள் அல்லவா? சீசன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். நேற்றைய தினத்திலே நாம் தியானித்த பொழுது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த அளவினாலே அளக்கிறீர்களோ அந்த அளவினாலே உங்களுக்கு அளக்கப்படும். இது பணத்தை மட்டுமல்ல, நம்முடைய குணங்களை பற்றியும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், மினிஸ்ட்ரியை பற்றியும் ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்று விதங்களில் தியானிக்க வேண்டும். குடும்பத்திற்கும் திருச்சபைக்கும் பணியாளர்களுக்கும் இது பொருத்தமாக இருக்கிறது. நான் அன்பை காண்பித்தால் அவர்கள் அன்பை காண்பிப்பார்கள். நான் நீதியாய் நடந்தால் அவர்களும் நீதியாய் நடப்பார்கள். இப்படி நாம் எதை வைத்து அளக்கிறோமோ அதே விதத்திலே நம் எதிர்பாளரும் அளப்பார்கள். அதாவது இதில் என்ன சொல்லுகிறது, எதை நான் விதைக்கிறேனோ அதை நான் அறுவடை செய்வேன் என்ற வார்த்தைக்கு உகந்ததாக இருக்கிறது. அதற்கு பின்பாக ஆண்டவர் என்ன சொல்றாரு? குருடன் குருடனுக்கு வழிகாட்டக்கூடுமோ? இன்றைக்கு பார்வையற்றவர்கள், நம்ம குருடன்னு சொல்றதில்லை, பார்வையற்றவர்கள், பார்வை திறன் இழந்தவர்கள் இன்னொரு பார்வை திறன் இழந்தவர்களை நடத்தி செல்வதை பார்க்கிறோம். அதாவது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஸ்டிக்கில் உள்ள சென்சாரை வச்சு அவங்க நடந்து செல்வார்கள். ஆனால் அவர்கள் ஒரு வாகனம் ஓட்டுவதற்கோ இல்லை நம்மை வாகனத்திலே நம்மை அமர்த்தி கூட்டிச் செல்வதற்கோ பொருத்தமாக இருக்க மாட்டார்கள். இங்கு யாரை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், பரிசேயர்கள் கண்கள் திறக்கப்பட்டும் பார்வையற்றவர்களாய் போல ஆன்மீக வாழ்க்கையில் இருக்கிறார்கள். அவர்கள் தாங்களே நிறைவடையாமல் மற்றவர்களை எப்படி நடத்த முடியும்? ஆன்மீக வாழ்க்கையிலே ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டியே அவங்ககிட்டே இல்லை. அவர்கள் எப்படி மற்றவர்களை ஆவிக்குரிய விதத்தில் நடத்த முடியும்? குருவை போல, குருவாகிய என்னை போல என் சீடர்கள் இருக்க வேண்டும் என்று வாஞ்சை கொள்வது நல்லது. ஆனால் ஒருபொழுதும் குருவை காட்டிலும் சீடன் மிஞ்சினவன் அல்ல என்பதை அவர் சொல்கிறார். ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதுதான் தெரியும். அந்த அளவுகோலை வைத்து நம்மை பார்க்கும் பொழுது நம்ம எவ்வளவு குறைவுபட்டவர்கள் என்பது அப்போ தான் அறிய முடியும். பரிசுத்தத்திலே பரிபூரணர் அவர். ஒருவேளை பரிசுத்தத்தை அவரோடு கூட அளவிட்டு நான் பார்க்கும் பொழுது சீடனாகிய நான் மிகவும் பின்தங்கி இருக்கிறேன் என்பதை அறிந்து நாம் ஆவிக்குரிய விதத்திலே வளர்வதற்கு அது பயனுள்ளதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இதை நம்ம செய்யணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் காணப்பட்டுகிற பெஸ்ட்டு குவாலிட்டிஸை நானும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்படி கம்பேர் பண்ணி அவரோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சக மனிதர்களிடம் கம்பேர் பண்ணி பார்க்குறத காட்டிலும் மற்றவர்களிடத்தில் கம்பேர் பண்ணி பார்க்க, இயேசு கிறிஸ்துவிடத்தில் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது அவர் எல்லாவற்றிலும் பரிபூரணர். அப்போ நான் ஒவ்வொரு குணாதிசயத்திலும் பின்தங்கி இருக்கிறேனே, நான் ஆவிக்குரிய விதத்தில் வளர வேண்டும் என்கிற ஒரு உந்துதலை பெறுவேன். அப்போ என் பார்வையற்றவனாக நான் இருப்பதை காட்டிலும் பார்வையும் கொடுக்கின்ற ஆண்டவர், ஆன்மீக பார்வை கொடுக்கிற ஆண்டவரோடு கூட அவரை என்னுடைய குருவாக்கி அவரை போல நடப்பதற்கு அவரையோடு ஒப்பிட்டு பார்த்து நான் இன்னும் ஆவிக்குரிய விதத்தில் வளர்வதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. குடும்ப வாழ்க்கையிலும் கூட அவரை மையமாக வைக்க வேண்டும். திருச்சபையும் கூட இயேசு கிறிஸ்துவை மையமாக வைக்க வேண்டும். தனி மனிதர்களையோ பாரம்பரியத்தையோ மற்ற உலக பிரகாரமான காரியங்களையும் மையம் வைத்து செயல்பட்டோம் என்றால் திருச்சபையின் லக்கு நிறைவேற்ற முடியாது, அடைய முடியாது. இன்றைக்கு தடுமாறி கொண்டிருக்கிறோம். காரணம், மையத்தில் வைக்கப்பட வேண்டிய இயேசு கிறிஸ்து வெளியிலே தள்ளப்பட்டிருக்கிறார். ஒருவேளை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். மற்ற காரியங்களை என்னுடைய வாழ்க்கையிலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை மையமாக வைத்திருக்கிறேனா, இல்லை ஏதோ ஒரு ஓரத்தில் வைத்திருக்கிறேனா, இல்லை தள்ளியே விட்டுட்டேனா அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்து அந்த குருவினுடைய சித்தத்தின்படி நடக்கவும், அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயங்களை பின்பற்றி வாழவும், கர்த்தர் அதன் மூலமாக நமக்கு ஆன்மீக வாழ்க்கையில் ஒரு முழுமையை தரவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. என் பார்வையற்ற தன்மை மாறி இயேசு கிறிஸ்துவை போல பார்ப்பதற்கு எனக்கு உதவி செய்யும் சொல்லி கேட்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை சரியான பாதையிலே நடத்துவார். கர்த்தர் நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமேன்.